டீட்டெயில் எல்லாம் இருக்கும், சரிங்களா? உங்கள் பேர், அட்ரஸ் எல்லாமே எழுதிருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கி ஆய்வுக்கூடம் என்னன்னு இருக்கும். இந்த எண்ணெய் வந்துட்டு நீங்கள் கம்பெனியில் ஃபோன் போட்டு நீங்கள் இந்த எனக்கு வந்து இந்த மாதிரி நம்பரில் வந்து கொடுத்துருக்காங்க என்னோட ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து சாருக்கு அனுப்புனா கூட உங்களுக்கு உங்கள் பயிர் வந்து என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்க கூட அவங்க வந்து சொல்லிடுவாங்க, சரிங்களா? ஏதாவது சந்தேகம்னா சொல்லிக்கலாம், கேட்டுக்கலாம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கீழே வந்து கலர் அமில நிலைன்னு இருக்குது, உப்பு நிலை, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து. இது எல்லாமே என்னன்னாக்கி முதல் 7 டெஸ்ட் இருக்கும். அதில் 7 டெஸ்டோட ரிப்போர்ட் இருக்கும். இது வந்து அடிப்படையாக ஒரு பயிருக்கு வந்து என்னென்ன சத்துக்கள் வந்து அவசியமோ அந்தந்த டெஸ்ட்ல வந்து நாங்கள் பண்ணிருப்போம், சரிங்களா? எந்தெந்த வீரியத்தில் வந்துட்டு உங்கள் மண்ணில் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்து நாங்கள் எழுதிருப்போம்.
என்ன இந்த பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கலர் அமில நிலை வந்துட்டு 8.5க்கு மேலே போச்சுனாக்கி கலர் நிலம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு 8.3, 8லாம் இருந்தது. ஸோ அவங்களாம் என்ன பண்ணாக்கி ஜிப்சம் யூஸ் பண்ணணும்.
போட்டாங்க.
கலர் நிலமா இருந்துச்சுனாக்கி ஜிப்சம் யூஸ் பண்ணணும், சரிங்களா? அமில நிலையா இருந்துச்சுனாக்கி என்ன பண்ணணும்னாக்கி சுண்ணாம்பு யூஸ் பண்ணணும்.
இது வெள்ளை 4 மணி நேரம் கொடுத்தாங்களா?
அமில நிலையில வந்து எங்க இருக்கும்னாக்கி மலை சைடு பார்த்தீங்களா, மலை சைடு விவசாயம் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு தான் அமிலத்தன்மையான மண் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு சில பேருக்கு கலர் மண்ணா இருக்குது, அதுக்கு ஜிப்சம் யூஸ் பண்ணணும். அப்படின்னா கீழே வந்து அப்படி மேலே கலர் நிலையா இருந்துச்சுனாக்கி கீழே வந்து ஜிப்சம் எவ்வளோ போடணும்னு சொல்லி கீழே எழுதியிருப்பேன், சரிங்களா? உப்பு தன்மை வந்து ஓவரால் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. 1க்கு மேலே போச்சுனாக்கி கொஞ்சம் பாதிப்பு உள்ளது, சரிங்களா? இந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்லா இருக்கு.
1.1 இருக்குது.
அதாவது 8.5க்கு மேலே இருந்துச்சுன்னா கலர், 6க்கு கீழே போச்சுனாக்கி அமில நிலை, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பு நிலை வந்துட்டு 0.1ல இருந்து 0.9 வரையும் இருக்கலாம். 1, 1.1 அதெல்லாம் போச்சுனாக்கி கொஞ்சம் உப்பா இருக்குன்னு இருக்கும், சரிங்களா? அப்புறம் தலைச்சத்து பார்த்தீங்கன்னாக்கி அதில் சுமார், அதாவது மீடியம் லெவல் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு 118ல இருந்து 182 வரையும் இருக்கலாம், சரிங்களா? சுமார் லெவல். அதுக்கு கீழே போச்சுனாக்கி லோவா இருக்குன்னு அர்த்தம், மேலே போச்சுனாக்கி அதிகமாக இருக்கும், சரிங்களா? அது சுமாராக இருக்கிறது ஓகே. உங்க இடத்துல உங்க ஏரியாவில் கொஞ்சம் குறைவா இருக்குது, சரிங்களா? அதுக்கு என்னன்னா கொஞ்சம் பசுந்தலைகள் கொஞ்சம் போடுங்க. அதுக்கப்புறம் யூரியா வந்துட்டு கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் மணிச்சத்து பார்த்தீங்கன்னாக்கி 10 to 22 இவ்வளோதான் இருக்கணும், இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கணும். நிறைய பேருக்கு 16 இருக்கு பார்த்தீங்களா, 16 அந்த உங்க இதில் மீடியமாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாம்பல் சத்து பார்த்தீங்கன்னாக்கி 60ல இருந்து 138 வரையும் இருக்கலாம், அதான் மீடியம். அந்த 60 கீழே போகக்கூடாது, 108 138க்கு மேலே போகக்கூடாது. 138க்கு மேலே போச்சுனாக்கி உரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட்டு, அதிகமாக இருந்துச்சுனாக்கி உரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், உங்களுக்கு செலவு மிச்சமாகும், சரிங்களா? சுண்ணாம்பு சத்து வந்துட்டு உங்கள் ஏரியாவில் நிறைய பேர் மண்ணில் இல்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் சுண்ணாம்பு யூஸ் பண்ணுங்க. அப்புறம்னா எலும்பு போடணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தருவாங்க, சரிங்களா? அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மண் வந்துட்டு என்ன தன்மையான மண்ணுன்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். மண்டல் மண்ணா, களிமண்ணா, இல்லை மணல் பாங்கான மண்ணான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம். கீழே வந்துட்டு இந்த முருங்கை, தென்னை, வாழைலாம் கீழே எழுதியிருப்பேன். இது என்னன்னாக்கி நீங்கள் வந்து என்ன பயிர் செய்ய போறீங்களோ இந்த சத்தை பொறுத்து, உங்கள் மண்ணில் இருக்கிற சத்தை பொறுத்து நீங்கள் என்ன எவ்வளோ உரம் போடணும், இது வந்து நான் இத்தனை கிலோ வந்து ஏக்கருக்கு போடணும்னு சொல்லிட்டு கீழே எழுதியிருப்பேன், சரிங்களா? இதான் ஃபுல் டீட்டெயில் இருக்கும். பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னாக்கி உங்கள் நிலத்துல வேற ஏதாவது நீங்கள் பயிரிட போறீங்கன்னாக்கி எந்தெந்த உரம் வந்து எந்தெந்த டைமில் போடணும்னு சொல்லிட்டு இருக்கும், பெரிய டீட்டெயில் இருக்கும். இதையும் படிச்சு பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்கி ஆமாங்க, ஆமா, இது வந்து ஏக்கருக்கு.
இது வந்து ஒரு ஏக்கர் கொடுத்துருக்கீங்களா?
இதே மரமா இருந்துச்சுனாக்கி கிராம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதே போல் இந்த ஸ்பெக் வேளாண் சேவை மையத்தோட ஃபோன் நம்பர்லாம் மேலே போட்டிருக்காங்க பாருங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா காலையில ஒரு 9 மணில இருந்து ஈவினிங் ஒரு 5:30 வரையும்.
டவுட்டுனா நீங்களே நேரடியாக.
சரிங்களா? இந்த டைமுக்கு நீங்க எப்போனாலும் கால் பண்ணி கேட்கலாம். அவங்க என்ன டவுட்னாலும் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. சரிங்களா?